கரூர் மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 2 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 2 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் 9 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 4 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 5 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் 7 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 5 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 2 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 10 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 5 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 4 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. மற்ற கட்சிகளுக்கு ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் 3 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 2 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் 8 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 4 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 3 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. மற்ற கட்சிகளுக்கு ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்புள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் 8 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 6 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 2 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 4 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 2 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 3 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 3 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. சென்னை மாவட்டத்தில் 22 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 13 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 7 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது மற்றும் மற்ற கட்சிகளுக்கு 2 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 3 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 2 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்புள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 3 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 2 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. மற்ற கட்சிகளுக்கு ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்புள்ளது.
திருநெல்வேலி மாவட்டத்தில் 5 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 4 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 4 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 2 தொகுதியில் வெற்றி வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தில் 5 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 3 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 2 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 4 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 2 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் 7 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 5 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 2 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 2 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 2 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 3 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 1 தொகுதியில் வெற்றி வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்தில் 10 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 5 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 4 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. மற்ற கட்சிகளுக்கு ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்புள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 3 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 4 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 2 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 3 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் 8 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 5 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 3 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் 3 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 2 தொகுதியில் வெற்றி வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 3 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 3 தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்புள்ளது.
கூடலூர் மாவட்டத்தில் 9 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 4 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 5 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் 2 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் திமுகவிற்கு வெற்றி வாய்ப்புள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் 2 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு ஒரு தொகுதியிலும் திமுகவிற்கு ஒரு தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. சேலம் மாவட்டத்தில் 11 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 7 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 3 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. மற்ற கட்சிகளுக்கு ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 3 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்புள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் 7 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 4 தொகுதியிலும் திமுகவிற்கு 3 தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் 8 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 5 தொகுதியும் திமுகவிற்கு 3 தொகுதியும் வெற்றி வாய்ப்புள்ளது. தர்மபுரி மாவட்டத்தில் 5 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 2 தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 3 தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 3 தொகுதியும் திமுகவிற்கு 3 தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 5 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 4 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு ஒரு தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 2 தொகுதியிலும் திமுகவிற்கு 2 தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. வேலூர் மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 3 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்புள்ளது. மொத்தமுள்ள 234 தொகுதியில் அதிமுகவிற்கு 137 தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. திமுகவிற்கு 90 தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. மற்ற கட்சிகளுக்கு 7 தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது.